Welcome to Sasi media. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்தியில் 50 அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஷோ வந்து ரியாலிட்டி ஷோ ஆரம்பிக்க போகிறாங்க. நேற்று வீடியோவிலேயே அதை வந்து நான் சொல்லியிருந்தேன். அதாவது ஸ்குவிட் கேம் இருக்கு இல்லையா, அதை அந்த ஃபார்மெட்டுன்னு சொல்லலாம். பிக் பாஸ் இது எல்லாமே கலந்து சர்வைவல் தான் இதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கேம் எப்படிப்பட்ட கேம், இதில் என்னென்ன நடக்க போகுது, யார் யார் வரப்போகிறா அப்படிங்கிற நிறைய டீட்டெயில் இந்த வீடியோவில் பேச போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி ஹை பட்டனை தட்டி விட்ருங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்குவிட் கேம் வந்து படம் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. அதில் வந்து சர்வைவல் பண்ணுறது தான். அதாவது ஒரு கேம் நடந்துக்கிட்டே இருக்கும், ஜெயிக்கிறவங்க தப்பிப்பாங்க, தோக்குறவங்க செத்துருவாங்க. கடைசியில் அந்த பணம் வந்து ஒருத்தர்கிட்ட போய் நிற்கும், அவ்வளோதான். அதுதான் வந்து ஃபார்மேட்டு. இதில் வந்து கொஞ்சம் அதுலேருந்து மாற்றிருக்காங்க. இந்த கேம் வந்து பிக் பாஸ் மாதிரியா அப்படின்னு நிறைய பேர் சொன்னாலும் பிக் பாஸ் சம்மந்தமான சில விஷயங்கள் உள்ளே இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க பிக் பாஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பிக் பாஸ்க்கும் இதுக்கும் என்னென்ன ஒற்றுமைகள் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். பிக் பாஸ் அப்படின்னா ஒரு வீடு இருக்கும். அதே போல் தான் இங்கே வந்து ஒரு மால், அதாவது ஒரு பேலஸ் மாதிரி ஒரு இடத்த வந்து கட்டி வச்சுருக்காங்க. அங்கே 100 நாள் இருக்கணும்னா இங்கே 50 நாள். அந்த கான்செப்டே வந்து 50 லட்சம், 50 பேர், 50 நாள், அவ்வளவுதான். இதில் இதுதான் வந்து ஹிந்திக்கும் இதுக்கும், சாரி, பிக் பாஸ்க்கும் இதுக்கும் உள்ள ஒரு விஷயம். அதுக்கப்புறமேட்டுக்கு பிக் பாஸில் வந்து டாஸ்க் விளையாடணும் இல்லையா, அந்த மாதிரி இங்கேயும் வந்து டாஸ்க்குகள் வந்து உண்டு. பிக் பாஸ் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஃபுல்லாக கணக்கில் எடுத்துக்குவாங்க. வீட்டுக்குள்ளே இருக்க, அதாவது இந்த கடந்த 2 சீசனாக விஜய் சேதுபதி வந்ததுலேருந்து டாஸ்க்குக்கு முக்கியத்துவம் கிடையாது. வீக்லி டாஸ்க்குங்கிறது மொக்கையாக கொடுத்துட்டு வீட்டுக்குள்ளே அவனுங்களை அடிச்சுக்க விட்டு அதுலேயே வந்து ஷோவை ரன் பண்ணி போயிட்டாங்க. இப்போ இவர் விஜய் சேதுபதி வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, வீக்கு எண்டில் வந்து வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளுக்கு ரோஸ்ட் பண்ணுவார், இல்லைனா அந்த வீக்கில் நடந்த சண்டைக்கு ஏதாவது பேசிகிட்டு இருப்பார். டாஸ்க்கு சம்மந்தமாக ஏதாவது கேட்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. பல நாட்கள் டாஸ்க்கை பற்றியே பேசாமல் போன விஷயங்களும் உண்டு. டாஸ்க்கு நல்லா விளையாண்டவன்லாம் ஜெயிக்காமல் போன இதுவும் உண்டு. அதே போல் இந்த இதில் வந்து முக்கியமாக டாஸ்க்கு தான். நீ டாஸ்க்கு விளையாடணும், அவ்வளோதான். அந்த டாஸ்க்கை வச்சு நீ வின் பண்ணினா உனக்கு சில விஷயம் ஃபேவர் பண்ணுவாங்க, இல்லைன்னா உனக்கு வந்து எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது தான். அதே போல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் உண்டு. அதில் இதுலேயும் அமௌண்ட் உண்டு, அதுலேயும் அமௌண்ட் உண்டு. இப்போ கலந்துக்கிறவங்களுக்கு சேல்ரி அப்படிங்கிறது உண்டு. நீங்கள் வந்து பிக் பாஸில் வந்து ஒரு டேக்கு பர் டேக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்கேயும் உண்டு. ஆனால் வின்னிங் அமௌண்ட் வந்து அதில் சேர்ற மாதிரி ஒருத்தவங்களுக்கு தான். ஆனால் இதுக்கும் அதுக்கும் உள்ள ஒரு டிஃப்ரெண்ட் என்னென்னா, இந்த வாட்டி ஆடியன்ஸ்க்கு, அதாவது இந்த 50 அந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ்க்கு உண்டு. அதாவது ஒருத்தவங்க மேலே நம்ம பெட் கட்டினோம், அவங்க ஜெயிச்சா அந்த இதில் நமக்கும் அமௌண்ட் உண்டு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த 24/7 போகும் இல்லையா, அதே போல் இதுலேயும் போட போகிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சமைக்கிறது எல்லா வேலையும் நம்மளே பார்த்துக்கணும் இல்லையா. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே எல்லா வேலையும் அதுக்குன்னு தனித்தனி ஆட்கள் உண்டு. சமைக்கிறதுக்கு சாப்பாடு வந்துடும்.
அவங்களுக்கான விஷயங்கள், இந்த குளிக்கிறது அதெல்லாம் அவங்க தானே பார்த்துக்கணும். அவங்களுடைய ட்ரெஸ்ஸு அது சம்மந்தமான விஷயங்கள் எதுவும் வரல. மேபி வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் வந்துக்கிட்டு இருக்கலாம், இந்த மாதிரியும் உண்டு. ஏன்னா அங்கே போய் நின்றுட்டு கையால் காலில் அடிபட்டு நின்றுக்கிட்டு ட்ரெஸ்ஸு தூச்சிட்டு இருப்பாங்களா? அது வாய்ப்பு கிடையாது. அப்போ வீட்டு வேலை அங்கே கிடையாது. பிக் பாஸில் வீட்டு வேலைகள் எல்லாமே உண்டு. அந்த க்ளீன் பண்ணுறது, வர்றது, போகிறது இதெல்லாம் வந்துடும். அப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, தங்குறதுக்கு ரூமெல்லாம் உண்டு. இப்போ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பெட்டு மட்டும்தான் கொடுப்பாங்க. நீங்கள் எல்லாமே சேர்ந்து தான் அதில் தங்கிக்கணும் இல்லையா? இங்கே வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது, தனித்தனி ரூம் கொடுக்குறாங்க. இதுதான் பிக் பாஸில் இருக்கிறது. ஆல்மோஸ்ட் வந்து பிக் பாஸும் இது வந்து நிறைய ஒத்து போகும். அப்போ எங்கே இது பிக் பாஸ்லேருந்து விலகி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டிங் கிடையாது. மக்கள் ஓட்டு இங்கே வந்து செல்லுபடி ஆகுது இந்த 50 ஷோவில். அப்போ பிக் பாஸில் செல்லுபடி ஆணுச்சா அப்படின்லாம் கேட்டுறாதீங்க, அங்கேயும் இல்லை தான். மக்கள் ஓட்டுப்படி யாருமே அனுப்பலை. இந்த சீசனே பார்த்தீங்கன்னா தமிழில் பொறுத்த வரைக்கும் அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படிங்கிறத ஒரு கான்செப்டாகவே கொண்டு வந்து ஏதோ ஒப்ப ஏற்றிட்டாங்க. வேறு ஆப்ஷன் இல்லாமல் நம்மளும் அதை வந்து அதை சகிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிறது தான். அப்போ அங்கே வந்து ஓட்டிங் கிடையாது. பேசாமல் தமிழ்லேயும் அந்த மாதிரி கொண்டு வந்துருங்க சார், நீங்களே விருப்பப்பட்டவங்கள தூக்கி போட்டு விருப்பப்பட்டவங்கள உள்ளே வச்சிங்க அப்படிங்கிறது தான். அப்போ இதை வச்சு நிறைய விஷயங்கள் போகும், பிஆர் ஒர்க்கு, அந்த ஒர்க்கு, இது இதுன்னு. ஆனால் இப்போ பிஆர் இருக்க மாட்டாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா இந்த பிஆர் அப்படிங்கிறது வந்து ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாகவே வந்து ஷோவில் சொல்லிகிட்டே வருவாங்க. அதாவது பிக் பாஸ்லேயே, ஹிந்தி பிக் பாஸ்லேயே அது வெளிப்படையாகவே வச்சுக்குவாங்க. அது வந்து அவங்கள ப்ரொமோட் பண்ணுறதுக்கு. இப்போ வரவங்க எல்லாம் ப்ரைஸுக்காக வரவங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே இந்த 50 ஷோவில் வரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிவி செலிப்ரிட்டி எல்லாருமே தான். சவுத்துலேருந்து 2 பேர் வந்திருக்காங்க, சுத்திகா இங்கேருந்து போயிருக்காங்க, தெலுங்குலேருந்து ஒரு லேடி ஒருத்தவங்க போன மாதிரி சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் எதுக்கு போயிருக்காங்கன்னா ஒரு ஃபேம், நம்ம வந்து ஃபேமஸ் ஆகணும் அந்த ஒரு நோக்கம் தான் தவிர பணம்லாம் அவங்களுக்கு பெரிய விஷயமாவே இருக்காது. இது அதனால பிஆர் ஒர்க்கும் அங்கெல்லாம் நடக்கும். அதாவது தங்களை ப்ரொமோட் பண்ணிக்குவாங்க, அது அந்த ஒரு மாதிரி விஷயங்களும் அதில் போகும். பணம் சம்மந்தமான விஷயங்கள் இதில் நடக்காது. சரி, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் இங்கே ஒருத்தர் இருக்கார் இல்லையா, பிக் பாஸ் அங்கே மாதிரி அங்கே லைன் மாஸ்க் போட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் வந்து அவரை பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு விஷயம் வந்து உண்டு. அவர் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே, அந்த பவர் எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. அவருக்கு கீழே சிலர் இருக்காங்க, அவருக்கு கீழே அதிகாரம் உள்ள சிலர் இருப்பாங்க. அவங்க அதாவது பிக் பாஸுக்கு தான் சுப்ரீம் அப்படின்னு வச்சுக்கிங்களேன். அவருக்கு கீழே சிலர் இருப்பாங்க. அந்த பவர் அது எப்படி பிரித்து கொடுக்க போகிறாங்க, என்னென்ன பண்ண போகிறாங்கங்கிறது போக போக தான் தெரியும். அடுத்து இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இப்போ விஜய் சேதுபதி வர மாதிரி அங்கே ஒருத்தவங்க வராங்க. அதில் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதில் மெயினாக ஷாருக் கான் வரணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இது ஃப்ரெஞ்சிலேருந்து இந்த கேமை வந்து தமிழுக்கு கொண்டு வராங்க. அமெரிக்காவில் நடந்தது மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த கேம் வந்து புதுசு ஃபார்மெட் அப்படிங்கிறதுனால இங்கே கொண்டு வரும்பொழுது இது எல்லாத்தையுமே ரீச் பண்ணணும் அப்படிங்கிறதுனால மெயினாக பார்த்தீங்கன்னா ஜியோ தான், அவங்க தான் ஹாட் ஸ்டாரில் இது உண்டு. ஹாட் ஸ்டாரில் லைவ் போடுறாங்களான்னு தெரியல, ஆனால் 1 hour episode உண்டு. நாளைக்கு பிப்ரவரி 1 வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஷாருக் கான் வரணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அவர் வந்தால் தான் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். அப்போ சல்மான் கானை கூப்பிடுவாங்கன்னா கண்டிப்பாக அவர் வரமாட்டார். அவர் பிக் பாஸ் அதோட முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அஜய் தேவ்கன் வர மாதிரியும் சொல்கிறாங்க. கஜோல் வீட்டுக்காரரு அவர் வரலாம் அப்படிங்கிற மாதிரியும், இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா அக்ஷய்குமார் அவரும் வர மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்ம ஹிந்தி அப்படிங்கிறதுனால எதையுமே அவ்வளோ சீக்கிரம் சொல்லிட முடியாது. நமக்கு இங்கேருந்து சோர்ஸும் கிடையாது. ரெண்டாவது வந்து அந்த லாங்குவேஜும் அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. ஒரு சில வார்த்தை எனக்கு தெரியும் கொஞ்சம், ஆனால் அதை வச்சு ஃபுல்லாகவும் பேச முடியாது. பேசிக் தான் நானே இருக்க கற்று வச்சுருக்கேன். இப்போ நான் இருந்த கொஞ்ச நாளில் அதை தான் கற்றுருக்கேன். அதனால் என்னால் முழுமையாகவும் அதை வந்து இது பண்ணிக்க முடியல. சில விஷயங்கள்லாம் கேட்டு கேட்டு தான் நானே சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஷாருக் கான் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதோடைய ரீச் பெருசாக இருக்கும். இதுதான் இந்த கேமோடைய ஃபார்மேட். இது 50 நாள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 50 நாள் அப்படின்னும் போது இதில் எதுக்கு 50 நாள் கம்மியாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினச்சிட வேண்டாம். அதிரி புதிரியாக இருக்கும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டாஸ்க்கு தான். அந்த டாஸ்க் அவங்க விளையாண்டே ஆகணும். டாஸ்க்கு நல்லா விளையாடுறவங்க ஒரு குரூப்பாகவும், நல்லா விளையாடாதவங்கள இன்னொரு குரூப்பாகவும், நல்லா விளையாண்டவங்கள ஒரு டீமாக பிரித்து அவங்களுக்கு சொகுசு வாழ்க்கை லக்ஸரி லைஃபும், இன்னொருத்தவங்களுக்கு வந்து நார்மலான ஒரு லைஃப், நார்மலாக கும்பலாக படுத்துக்கிட்டு கொடுக்குறத சாப்பிட்டுக்கிட்டு வாழணும் அப்படிங்கிறது தான். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி கேம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு ஷூட். இப்போ 1ஆம் தேதியிலேருந்து நமக்கு போட்டு காமிப்பாங்க. அதெல்லாம் வந்து வீக்கெண்ட் எபிசோடு காட்டுவாங்களா, அந்த மாதிரி இதில் இல்லை. 1 வீக் எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ நாள் போயிருக்குன்னு தெரியல, 3 நாள் 4 நாள் போயிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. நாளைக்கு தான் இதை வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த வீட்டுக்குள்ளே கேப்டன் அப்படிங்கிறவங்களுக்கு உயரிய ஒரு பவர் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கேப்டன் பார்த்தீங்கன்னா 10 கேப்டன், அதாவது 5 5 பேராக பிரித்து 5 பேரில் ஒருத்தர் கேப்டன் ஆக்கியிருக்காங்க. இது ஓட்டிங் அடிப்படையில் தான். ஓட்டிங்னா அந்த 4 பேர் ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா, 5 பேரில் ஒருத்தவங்க 4 பேர் தேர்ந்தெடுத்து ஒருத்தவங்க கேப்டனாக வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன்படி சுத்திகா இங்கேருந்து போயிருக்கவங்க கேப்டனாக இருக்கிற மாதிரி செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் வந்து வெளியேற்ற முடியாது. எப்படி வெளியேற்றுவாங்க? வார வாரம் ஒருத்தவங்க போகணும் அப்படின்னா வார வாரம்லாம் கணக்கு வச்சாலாம் இது எங்கேயோ போய் நிற்கும். எப்படி வெளியேற்ற போகிறாங்கன்னு தெரியல. அண்டண்ட அதாவது அந்த வீக்லேயே 2 பேரும் 3 பேர் போகலாம், இல்லைனா ஒரு ஒரு நாளும் இது முடிஞ்சிருச்சு இவங்க வெளியேற்றலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா 50 நாள் அப்படிங்கும்போது 50 பேர் உள்ளே இருக்காங்க, ஒரு நாளைக்கு ஒருத்தவங்கன்னு அனுப்பி தானே ஆகணும். அந்த மாதிரியும் வெளியேறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் கேப்டனை வெளியேற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி கேப்டன் மாறியும் வரலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 5 டீம் வந்து இப்போக்கே வந்து 1 on 1 மோத சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். 2 டீமாக 10ல் 5க்கு 5 2 மோத சொல்லி இதில் ஜெயித்த டீம்லாம் ஒரு பக்கமும் தோத்ததெல்லாம் ஒரு பக்கமும். இப்போ அந்த 5 டீம்லேருந்து ஜெயித்தவங்கெல்லாம் பெரும்பான்மையாக யாரை வெளில போகணும்னு சொல்கிறாங்களோ அவங்க போய் ஆகணும். நல்ல பிளேயராக இருக்கலாம், அவங்க ஆகலை அப்படின்னா அவங்கள வெளியில் அனுப்பலாம் அப்படிங்கிறது தான். சரி, டாஸ்க்கு போயிட்டுருக்கு, ப்ரொமோலாம் போடுறாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே ரூலு அப்படின்றது ஒன்றும் கிடையாது. அதாவது நீ இதை பண்ணணும் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ரூல்லாம் இங்கே கிடையாது.
நீங்கள் ஃபஸ்ட்டு டாஸ்க்கே போட்டாங்க, அடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. மேலே கையை வச்சு ஒருத்தவனை அரைகிறான், இன்னொருத்தன் பிடிச்சி தள்ளி விட்டு அடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க, கீழே விழுந்து கால் உடையுது. ஆக டாஸ்க்கு வெறித்தனமாக இருக்க போது, ரூல் இல்லை, அதனால் வேறு லெவல் சம்பவமாக இருக்கும். நான் அப்டேட்டிங் மட்டும்தான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். இந்த வீடியோ நல்லா போச்சு அப்படின்னா தொடர்ந்து நாளைக்கு ஆரம்பிக்க போகிறாங்க. நாளையிலேருந்து இதில் வந்து ரிவ்யூலாம் கொடுக்க முடியாது நம்மளால். ஏன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ நம்ம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சு எடுத்து சொல்கிறதுக்கெலாம் டைம் ரொம்ப ஆகும். அதனால் அந்த ஷோவை பற்றின அப்டேட், இன்றைக்கி என்ன நடந்தது, நாளைக்கு என்ன நடக்க போகுது. அதாவது இப்போ 24/7னா அவங்க ஒரு பிளான் போடுவாங்கள்ல, இவனை காலி பண்ணலாம் அவனை காலி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அப்டேட்டிங்காக கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஸோ நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோவை நீங்கள் லைக் பண்ணிங்கனாவும் நான் தெரிஞ்சுக்குவேன். குறைஞ்சது ஒரு 1000 லைக்காவது வரும். அப்படி வந்தால் கண்டிப்பாக நாளையிலேருந்து அப்டேட் கொடுப்போம் அப்படிங்கிறத சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.